சர்தார் 2 திரைப்படத்தின் படப்பிடிப்பின் போது ஏற்பட்ட விபத்தில் சண்டை பயிற்சி கலைஞர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கார்த்தி கதாநாயகனாக நடிக்கும் சர்தார் 2 படத்தை PS Mithran இயக்கி வருகிறார். மிகப்பெரிய பொருட்செலவில் தயாராகும் இப்படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசை அமைக்கிறார். இந்த நிலையில் சர்தார் 2 படப்பிடிப்பின் போது எந்தவித உபகரணங்களும் இன்றி சண்டை பயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த சண்டை பயிற்சியாளர் ஏழுமலை 20 அடி உயரத்தில் இருந்து தவறி விழுந்து பரிதாபமாக உயிரிழந்தார். 35 வருடம் திரை அனுபவம் கொண்ட இவர் ரஜினி, கமல், விஜய், அஜித், சூர்யா, கார்த்திக் என பல முன்னணி நடிகர்களோடு இணைந்து பணியாற்றியுள்ளார். நேற்று மாலை 5 மணியளவில் சென்னை சாலிகிராமத்தில் உள்ள பிரசாத் ஸ்டுடியோவில் இந்த கோர விபத்தானது நடந்திருக்கிறது. பலத்த காயமடைந்த ஏழுமலை உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் இரவு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மேலிருந்து கீழே விழுந்ததில் மார்பு பகுதியில் காயமடைந்து நுரையீரலில் இரத்த கசிவு ஏற்பட்டதால் உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சங்கர் இயக்கத்தில் உருவான இந்தியன் 2 படப்பிடிப்பின் போதும் இது போன்ற சம்பவம் நிகழ்ந்தது குறிப்பிடத்தக்கது. நடிகர் கார்த்தி நடிப்பில் உருவாகி வரும் சர்தார் 2 படப்பிடிப்பில் ஸ்டன் கலைஞர் ஏழுமலை 20 அடி உயரத்தில் இருந்து தவறி விழுந்து உயிரிழந்த நிலையில் சம்பவம் குறித்து சக சண்டை பயிற்சி கலைஞர் வினோத் தரும் தகவல்களை கேட்கலாம்.
பண்ணுறதுக்கு ஆளுங்க, அது என்னென்ன தேவைன்றது சொல்லி அவர் தான் கட்டி எங்களை சேஃப் பண்ணுறவர், ஃபைட்டர்ஸை சேவ் பண்ணுறவர் ஏழுமலை அண்ணன் தான். அவர் நேற்று ஒரு 5:20க்கு ஷாட்லாம் முடிஞ்சிருச்சு. ரோப் ஷாட்லாம் நல்லபடியாக பண்ணி முடிச்சிட்டாங்க. அவர் 5:25க்கு ஒரு சவுண்டு கேட்டுச்சு. பார்த்தா அவர் மேலேருந்து கீழே நிலை தடுமாறி கீழே விழுந்திருக்காரு. எல்லா சேஃப்டியும் இருந்தும் அவர் எப்படி விழுந்தாருன்றது ஒன்றுமே எங்களுக்கு புரியல. அந்த சவுண்டை கேட்டு தான் நாங்கள் ஓடி போய் பார்த்தோம். பார்த்தா அவர் இடுப்பில் அடிபட்டு தலையில் அடிபட்டு கீழே விழுந்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் உடனே இம்மிடியட்டாக ஆம்புலன்ஸ் இருந்துச்சு. டக்குன்னு ஹாஸ்பிட்டலுக்கு, சூர்யா ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு அங்கே போயிட்டு சிறப்பான ட்ரீட்மெண்ட்டெல்லாம் கொடுத்தாங்க. கார்த்திக் சார் வந்தார். ஹாஸ்பிட்டலில் எல்லா சீஃப் டாக்டர், பெரிய டாக்டர், சூர்யா ஹாஸ்பிட்டலில் எல்லா டாக்டரும் பார்த்தாங்க. கரெக்டாக ஒரு நைட்டு ஒரு 11:30 மணிக்கு அவர் இறந்துட்டாருன்றது டாக்டர் கூப்பிட்டு எங்ககிட்ட சொன்னார். எங்களுக்கு ஒன்றும் புரியல. எல்லாத்துக்கும் சேஃப்டி பண்ணுறாரு அவர் எப்படி தடுமாறி விழுந்தாருன்றது எங்களால் ஒன்றும் நம்ப முடியல. எங்கள் விட்டு எங்கள் யூனியன் சிறப்பான சலுகை அவருக்கு எல்லாமே செய்யும். ஃபேமிலிக்கு 2 பசங்க, ஒரு பொண்ணு சார். அவர் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார், என் பையனுக்கு செப்டம்பர் மாதம் வந்தால் கல்யாணம், அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு, இல்லை பார்த்துக்கலாண்ணே, நம்ம தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி, ஒரு பொண்ணு இருக்குது, அதுக்கும் கல்யாணம் பண்ணணும், எல்லா ஒரு விஷயமா இதெல்லாம் நாங்கள் ஸ்பாட்டில் இருந்து மத்தியானம் பேசிகிட்டு இருந்தோம். இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு திடீர்னு சாயங்காலம் பார்க்கும்போது விழும்போது யாருக்குமே ஒன்றுமே புரியல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.